Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, இஷ்டப்படி பணம் சேர ஏகாதசி பரிகாரம் பற்றி தான் பார்க்க போகிறோம். பணக்கார தெய்வம் என்று கூறினாலே அது பெருமாள் தான். பெருமாளும் மகாலட்சுமி தாயாரும் பணக்கார தெய்வங்களாக கருதப்படுகிறார்கள். இவர்களை வழிபாடு செய்பவர்களுக்கு பணவரவு என்பது அதிகரிக்கும். அப்படிப்பட்ட பெருமாளுக்குரிய திதியாக கருதப்படுவதுதான் ஏகாதசி. அதுவும் நாளை செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து இந்த பங்குனி மாதத்தில் வந்திருக்கிற ஏகாதசி ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. ஏனென்றால் முருகனுக்கும் உகந்த நாள், அதாவது மாமனுக்கும் மச்சானுக்குமே உகந்த நாள். அப்படிப்பட்ட தினத்தன்று நாம் செய்யக்கூடிய ஒரு எளிமையான பரிகாரத்தை பற்றித்தான் இப்போது பார்க்க போகிறோம். தமிழ் மாதங்கள் ஒவ்வொன்றிலுமே வரக்கூடிய ஏகாதசி திதிக்கு ஒவ்வொரு பெயர்கள் இருக்கிறது. அந்த மாதங்களுக்கு ஏற்றாற் போல நாம் விரதம் இருந்து வழிபாடு செய்யும் போது நமக்கு ஒவ்வொரு விதமான பலன்கள் கிடைக்கும் என கூறப்படுகிறது. இப்படி இந்த பங்குனி மாதத்தில் வரக்கூடிய ஏகாதசி நாளன்று நாம் விரதம் இருந்து வழிபாடு செய்யும் போது நம்முடைய குழந்தைகள் சிறப்பாக படிப்பார்கள். அவர்களின் எதிர்காலம் சிறப்பாக இருக்கும் என கூறப்படுகிறது. இந்த ஏகாதசி நாளை செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து வருவது இன்னும் கூடுதல் விசேஷமாகத்தான் இருக்கிறது. நாளைய தினம் அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயத்திற்கு சென்று பெருமாளுக்கு துளசி மாலை வாங்கி தருவது, அபிஷேகத்திற்காக பொருட்களை வாங்கி தருவது போன்ற விஷயங்களை மேற்கொள்ளலாம். விரதம் இருந்து வழிபாடும் செய்யலாம். இந்த அற்புதமான ஏகாதசி திதி என்று நாம் செய்யக்கூடிய ஒரு எளிமையான பரிகாரம் நாம் எதிர்பார்த்த பணவரவை நமக்கு கொண்டு வந்து சேர்க்கும். அந்த பரிகாரத்தை பற்றி தான் இப்போது தெரிந்து கொள்ள போகிறோம். இந்த பரிகாரத்திற்கு பெருமாள் மற்றும் மகாலட்சுமி தாயாருக்கு உகந்த பொருட்கள் வேண்டும். அவைதான் பச்சை கற்பூரம், ஏலக்காய், கிராம்பு. இவை மூன்றையுமே சரிசமமான அளவு எடுத்து தனித்தனியாக பொடி செய்து கொள்ளுங்கள். பிறகு இதை மூன்றையுமே ஒன்றாக கலந்து கொள்ளுங்கள். இதனுடன் சிறிது பன்னீர் ஊற்றி அதை சிறு சிறு உருண்டைகளாக பிடித்து பெருமாள் மற்றும் மகாலட்சுமியின் பாதத்தில் வைத்து கொள்ள வேண்டும். பிறகு தீபம் ஏற்றி வைத்து பெருமாளுக்கு துளசி மாலை சாற்றி ஓம் நமோ நாராயணா எனும் மந்திரத்தை உங்களால் முயன்ற அளவு சொல்லுங்கள். இவ்வாறு உச்சரித்து முடித்த பிறகு இந்த உருண்டைகளை எடுத்து பணம் வைக்கும் இடத்தில் வைத்து விட வேண்டும். பீரோவிலும் வைக்கலாம், சமையலறையில் வைக்கலாம், நாம் உபயோகிக்கும் பர்ஸில் வைக்கலாம், தொழில் செய்பவர்களாக இருக்கும் பட்சத்தில் கல்லாப்பெட்டியில் வைக்கலாம். அதே போல வரவேற்பு அறையில் யாருக்கும் தெரியாத ஒரு இடத்தில் அந்த உருண்டைகளை வைத்து விடலாம். இப்படி செய்வதன் மூலம் வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்கள் அனைத்தும் நேர்மறை ஆற்றல்களாக மாறும். மகாலட்சுமி மற்றும் மகாவிஷ்ணுவின் அருளால் நாம் நினைத்த பணவரவு நமக்கு ஏற்படும். இந்த எளிமையான பரிகாரத்தை நாளை செவ்வாய்க்கிழமை அன்று மாலை ஐந்து மணிக்குள் செய்து முடித்து விட வேண்டும். முடிந்த அளவிற்கு காலையில் செய்வது என்பது மிகவும் விசேஷம்.